வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 6, இயல் 5. நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்? இலக்கண பகுதியை பார்க்க இருக்கிறோம். இலக்கணத்தில் மயங்கொலிகள். ஒலி என்றால் என்ன? ஒலின்னா நமக்கு தெரியும், சத்தம். ஒலினா என்னது? சத்தம். அது என்ன மயங்கொலிகள்? நமக்கு சில எழுத்துக்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும். சில எழுத்துக்கள் என்ன செய்யும்? குழப்பத்தை ஏற்படுத்தும். எப்படி அது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது? நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு மனம் எழுதுங்க அப்படின்னு சொல்றேன். அதாவது வாசனை என்ற பொருளை தரக்கூடிய மனம் எழுதுங்கன்னு சொல்றேன். நீங்க மா எழுதிட்டீங்க, உங்களுக்கு குழப்பம் வருது. என்ன குழப்பம் தெரியுமா? நான் எழுதுறதா இந்த ந எழுதுறதா அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு வருது. எந்த நா போடணும்? 3 சுழி நாவா? அதாவது உங்க மொழியில சொல்லணும்னா 3 சுழி நா சொல்லுவீங்க, இதை 2 சுழி ந சொல்லுவீங்க இல்லையா? இந்த நா போடுறதா இந்த ந போடுறதா என்று உங்களுக்கு குழப்பம் ஏற்படுது. அப்போ நான் சொன்ன வாசனை பொருளை தரக்கூடிய மனம் எழுதணும்னா நம்ம எந்த நா போடணும்? 3 சுழி நா தான் போடணும். இப்போ ஏன் இப்ப நமக்கு இந்த குழப்பத்தை ஏற்படுத்து? ரெண்டு நாமுமே நமக்கு உச்சரிப்புல ஒரே மாதிரி சத்தம் தானே கேட்குது, எப்படி இதை நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்போ ஒரே மாதிரி சத்தம் வந்தாலும் நமக்கு அதுல சிறிதளவு மட்டும்தான் வேறுபாடு இருக்கு. அதாவது மயங்கொலிகள் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எழுத்துக்களின் உச்சரிப்பில், நம்ம எழுத்துக்களை உச்சரிக்கிறோம் இல்லையா, அந்த உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். இப்படி நம்ம உச்சரிக்கக்கூடிய அந்த உச்சரிப்புல சிறிதளவு மட்டும்தான் என்ன இருக்கும்? வேறுபாடு இருக்கும். அந்த வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? மயங்கொலிகள் சொல்றோம். இப்ப பாருங்க, மனம், நான் வாசனை தரக்கூடிய மனம் எழுதுங்க சொன்னேன் இல்லையா, அந்த மனம் அப்படின்னா தான் வாசனை. நீங்க 3 சுழி நா போட்டாதான் அதற்கான பொருள் வாசனை என்ற பொருளை தரும். நீங்க 2 சுழி ந போட்டீங்கன்னா அதோட பொருள் என்ன தெரியுமா? உள்ளம். பொருள் என்னது? உள்ளம். இப்படி பொருள் தந்துவிடும். இப்போ இந்த குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? அதாவது மயங்கொலிகள் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு பார்க்கலாமா? மயங்கொலி எழுத்துக்கள் 8 இருக்கு. எத்தனை இருக்கு? 8. என்னென்ன எழுத்துக்கள்? ந, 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 ல, ழ, ல, ல, ழ, ல.
ர, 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 ர ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். என்னென்ன எழுத்துக்கள்? 8 எழுத்துக்கள். திருப்பி நான் சொல்லும் பொழுது சொல்லுங்க. ந, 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 ல, ழ, ள, ல, ழ, ள, ர, ர ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். இப்போ இதை எப்படி உச்சரிக்கணும்? நம்ம உச்சரிக்கிறதால தானே சிறிதளவு வேறுபாடு இருக்கு. அப்போ இந்த நாவை எப்படி உச்சரிக்கணும், இந்த ந எப்படி உச்சரிக்கணும், இந்த ந எப்படி உச்சரிக்கணும் என்பதை பார்க்கலாம். ந, நீங்க இந்த 3 சுழி நான்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த 3 சுழி நாவை எப்படி உச்சரிக்கிறது? நா, நாவின் நுனி. நானா நம்ம நானா நாக்கு, நானானது நாக்கு, நம்ம நாக்கோட நுனி, இதுதான் நுனி. நுனி மேல்வாய் அன்னத்தின், மேல்வாய் இது அன்னத்தின், அன்னம்னா இங்க இருக்கிறது, இதுதான் நம்ம மேல்வாய் வச்சுக்கோமே. மேல்வாய் அன்னத்தின் இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதுதான் அன்னம். இதுதான் என்னது? அன்னம். இந்த அன்னத்தின் நடு, இப்போ இது முதற் பகுதி, இது நடுப்பகுதி, இது கடைப்பகுதி, அதாவது இறுதி பகுதி. இது நாக்குன்னு வச்சுக்கோ. நம்ம நாவோட இதுதான் நுனி, நாவோட நுனி இந்த மேல்வாய் இருக்கு இல்லையா, அந்த மேல்வாய் சொன்ன இல்லையா, அந்த மேல்வாய் அன்னத்தின் நடு பகுதியை தொடுவதால், அதாவது நடு பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. எது பிறக்கிறது? நகரம் பிறக்கிறது. அதாவது 3 சுழினா எங்க பிறக்கிறதா? நடு பகுதியை தொடுவதால். நம்ம நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடு பகுதியை தொடுவதால், பாருங்க இந்த நாக்கு பாருங்க எங்க தொடுது? நடு பகுதியை தொடுவதால் நமக்கு என்ன பிறக்கிறது? நகரம் பிறக்கிறது. ந, இந்த ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. எங்க பிறக்குது? முன்பகுதி. இங்க முன்பகுதியை தொடு பாருங்க, நாக்கு எங்க தொட்டிருக்கு? முன்பகுதியை தொட்டிருக்கு. அப்போ இந்த ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ந என்னது? ந. இந்த நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நம்மளுடைய இந்த நுனி நாக்கு இருக்கு, அந்த நுனி எங்க தொடணும்? அந்த மேல்வாய் பல்லு இருக்கு இல்லையா, அதை பாருங்க, பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் எது பிறக்கிறது? நகரம், நகரம் பிறக்கிறது.
இது என்னது? வல்லினம், மெல்லினம். நீங்க இத 3 சுழினா, 2 சுழின, இந் அப்படின்னு நீங்க படிக்கிறீங்க இல்லையா? இத என்ன காக்கான அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இத அப்படி நம்ம சொல்லக்கூடாது. அப்ப எப்படிதான் சொல்லணும்? இதை இன எழுத்துக்களை கொண்டு நாம இதை எப்படி உச்சரிக்கிறாங்கன்றத பார்க்கலாம். இன எழுத்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இக்குக்கு எது இன எழுத்து? இங்கு. இச்சுக்கு எது இன எழுத்து? இஞ்சு. இப்படி நம்ம இன எழுத்துக்களை பத்தி பார்த்திருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த எண்ணுக்கு இட்டு இன எழுத்து, இந்துக்கு இத்து இன எழுத்து, எண்ணுக்கு இரு இன எழுத்து இல்லையா? இந்த இன எழுத்தை கொண்டுதான் நம்ம என்ன பண்ண போறோம்? அதுக்கு பேரு பார்க்க போறோம். அது பாருங்க, எட்டு எண்ணு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியவை இன எழுத்துக்கள். இந்த இன எழுத்துக்களை கொண்டுதான் நம்ம என்ன பேரு பாருங்க, டகரத்தை, அந்த டகரத்தை அடுத்து வரும் ந, அதாவது இன எழுத்து நம்ம காங்கா சேனல்லையும் டா சொன்ன பிறகுதான் நா சொல்லுவோம் இல்லையா? அதுதான் டகரத்தை அடுத்து வரும் நகரம், அதாவது ந தன்னகரம் என்றும் நம்ம எப்படி சொல்லணும்? அந்த டாவை சேர்த்து வச்சு சொல்லணும். தன்னகரம். என்ன எது சொல்லணும்? தன்னகரம். அப்ப இனிமேல் நீங்க இந்த மூணு ஸ்ரீனான்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? தன்னகரம் சொல்லணும். என்ன சொல்லணும்? தன்னகரம் என்றும் தகரத்தை அடுத்து வரும், காங்கா சொல்லும் பொழுது த ந அப்படிதானே சொல்லுவோம். அத தகரத்தை அடுத்து வரும் ந தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் ந ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ இனிமேல் மூணு சுழினா சொல்லாம என்ன சொல்லணும்? தன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் இப்படி நம்ம இனிமேல் சொல்லணும். இனிமேல் யாராவது மூணு சுழினா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க தானே? என்ன நான் சொல்லுவீங்க? தன்னகரம் சொல்லுவீங்க. தன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் இப்படிதான் நம்ம சொல்லணும். பாருங்க எப்படி இதை உச்சரிக்கிறது. இந்த நா பாருங்க, நாவின் நுனி எங்க இருக்கு? மேல்வாய் அன்னத்தின் நடு பகுதியில இருக்கு. இந்த ரன்னகரம் எங்க இருக்கு? மேல்வாய் அன்னத்தின் எங்க இருக்கு? முன்பகுதியை தொட்டுட்டு இருக்கு. இந்த நாக்குக்கும் இந்த நாக்குக்கும் வேறுபாடு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அதே மாதிரி பாருங்க, இந்த அந்த நாவின் நுனி எங்க படுது? நாவின் நுனி மேல்வாய் பல்லின் முன்பகுந்த அடிப்பகுதியை தொடுவதால் நமக்கு இந்த ந பிறக்கிறது என்று பார்க்கிறோம். பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது, அதாவது டன்னகரம். ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது, அதாவது இந்த ரன்னகரம். நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது.
பாருங்க, இந்த இன எழுத்துக்கள் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்குவோம்? நம்மளுடைய எழுத்துப்பிழை நீக்கிறதுக்கும் இது பயன்படுது. பாருங்க, இந்த தன்னகரம் வரத்துக்கு அதுக்கப்புறம் என்ன பாருங்க, டா வரும். டா என்னும் எழுத்துக்கு முன் எதுதான் வரும்? இந்த டன்னகரம் தான் வரும். பாருங்க, கண்டம். என்னது? கண்டம். கண்டம்னா என்னது? இந்த ஆசியா கண்டம், 7 கண்டம் இருக்கு இல்லையா? ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம். நம்மளுடைய இந்தியா எந்த கண்டம்? ஆசியா கண்டம். இந்த கண்டம் பாருங்க, அதே டா வரிசை. நண்டு, நண்டு. பாருங்க என்ன இருக்கு? டாக்கு முன்னாடி இன்னு வந்திருக்கா? தன்னகர இன் வந்திருக்கா? இங்க பாருங்க, வண்டி. இது என்னது? டாவோட வரிசை இல்லையா? இந்த வண்டி. அதே மாதிரி ர என்னும் எழுத்துக்கு முன் ந வரும். ரன்னகரம் இல்லையா? அது பாருங்க, மன்றம். மன்றம், இலக்கிய மன்றம். நம்ம பள்ளியில இலக்கிய மன்ற போட்டி எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்ப பள்ளி இருந்திருந்தா நம்ம போட்டி நடத்திருப்போம். என்ன போட்டி? பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இதெல்லாம் வைத்திருப்போம் அல்லவா? அந்த மன்றம், இலக்கிய, தமிழ் இலக்கிய கலை மன்றம். நீங்க பாருங்க, இந்த ரன்னகரத்துக்கு முன்னாடி எந்த எண்ணம் நம்ம இந்த தன்னகர நாவ போட மாட்டோம். ஏங்க ரா வந்துருச்சு, இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன என்ன போடணும்? ரன்னகர என்னதான் போடணும். தன்னகர என்ன நம்ம போடக்கூடாதுன்றத நம்ம என்ன பண்ணலாம்? எளிதில கண்டுபிடிச்சிடலாம். அதே பாருங்க, நன்றி, நன்றி. பாருங்க, இந்த ராவோட வரிசை. கன்று, ரூவும் ராவோட வரிசை. பாருங்க, ரன்னகரம், இங்கேயும் ரன்னகரம். இங்க பாருங்க, டன்னகரம், இங்கேயும் டன்னகரம். இப்படி வந்துடும். நம்ம இதை வச்சு எழுத்துப்பிழைய நம்ம நீக்கலாம். இங்க பாருங்க, தந்தம், தன்னகரம் வந்துருச்சா? தந்தம். தந்தம்னா என்ன? யானையோட தந்தம். இதை வச்சு கலைப்பொருட்கள்லாம் செய்வாங்க. தந்தம். அடுத்தது பாருங்க, பந்தல். என்னது? பந்தல். தா வரிசை, தா தன்னகரத இங்க வந்துருச்சு பாருங்க, பந்தல். நம்ம வீட்டுல எல்லாம் ஏதாவது விழாக்கள் வந்தா, திருமண விழாக்கள், பிறந்த நாள் விழாக்கள்லாம் வந்ததுன்னா பந்தல் போடுறாங்க இல்லையா? நம்ம பள்ளியில கூட ஆண்டு விழால பெரிய பந்தல் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? அதான் பந்தல். பந்து பாருங்க, தாவோட வரிசை பந்து. இப்படி நம்ம இந்த தன்னகரம், ரன்னகரம், தந்தகரம் இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம ஈஸியா இந்த இந்துக்கு முன்னாடி இந்த தா தான் வரும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிச்சு எழுதிடலாம். எழுத்துப்பிழைய சிறிதளவு நம்ம என்ன பண்ணலாம்? நீக்கி எழுதலாம். இந்த நகரம் வர வேண்டிய இடத்துல நம்ம இந்த நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். நம்ம இந்த தன்னகரம் எழுதுற இடத்துல ரன்னகரத்தை எழுதிட்டோம்னா என்ன ஆகும்? பொருள் மாறுபடும். இங்க பாருங்க, பானம்.
வானம். நம்ம வானம், வான வேடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்களா? இந்த நீங்க வானம் சொன்னோம்னா என்னதான் நினைப்பீங்க? ஆகாயத்தை தான் நினைப்பீங்க. ஆனா நம்ம இந்த டன்னகரத்தை போட்டோம்னா அதற்கு பொருள் என்ன? வெடி. அதனுடைய பொருள் என்ன? வெடி. தீபாவளி எப்ப வெடிப்போம் பாத்திருக்கீங்க இல்லையா? வான வேடிக்கை எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? வானம் அப்படின்னா வெடி, வானம் அப்படின்னா ஆகாயம். வானம்னா என்னது? ஆகாயம். பாருங்க, பனி என்னது? பனி அப்படின்னா வேலை. அப்படின்னா என்னது? வேலை. இந்த டன்னகரத்தை போட்டோம்னா என்னது? வேலையை குறிக்கும். இது பனி. என்னது? பனி குளிர்ச்சி. என்னது? குளிர்ச்சி. அப்போ இங்க பாருங்க, டன்னகரத்தோட பொருள் என்னவா மாறுது? நம்ம ரன்னகரனா போட்டா என்ன பொருள் மாறுபடுது பாத்தீங்களா? அப்போ டன்னகரம் வர வேண்டிய இடத்துல நம்ம டன்னகரம் தான் போடணும் அப்படின்றத நமக்கு இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். வானம் வெடி. வானம் என்னது? வெடி. வானம் அப்படின்னா ஆகாயம். பனி நல்லா நம்மளுடைய மேல்வாய் அந்த அன்னத்தின் நடு பகுதியை நம்ம நாக்கு தொடணும். பனி, நீ நீ அப்படின்னு சொல்லணும். பனி வேலை. பனி நம்மளுடைய நாக்கு எங்க தொடணும்? முன்பகுதியை தான் தொடணும். நீ நீ பனி. குளிர்ச்சி. என்னது? குளிர்ச்சி. பாருங்க, எளிதில் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் சில ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல பாருங்க. நாவிற்கு தேவை கனிவும் பணிவும். நாவிற்கு நான் நம்ம சொல்லும் பொழுது இந்த நாவிற்கு பாருங்க, நான் சொல்லும்போது நம்ம பல்லோட இதுல தொடணும், நேரா இருக்கும், எந்த ஒரு வளைவு இல்லாம நேரா நம்மளுடைய நாக்கு இந்த அடிப்பல்ல தொட்டுட்டு இருக்கும். நாவிற்கு தேவை கனிவும். கனிவும்னா ரொம்ப அன்பா பேசுறது, கொஞ்சம் கனிவா பேசும்போது நம்மளோட நாக்கு எங்க இருக்கும்? நம்ம முன்பகுதியை போய் தொடுவோம். பணிவும் போது நம்ம நல்லா வளைஞ்சி சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்ம நாக்கு நல்லா வளைத்து சொல்லணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். பணிவும் அதான் நாவிற்கு தேவை கனிவும் பணிவும். பனி நல்லா நீய மடக்கி சொல்லுங்க. ப நீ நீ நல்லா மடக்குங்க. பணிவும். இப்போ நம்ம எதெல்லாம் பார்த்தோம்? நா, ந, ந இந்த மூணு நா எழுத்துக்களை உச்சரிப்பு எப்படி உச்சரிக்கிறது என்று பார்த்தோம். நாம இந்த மூணு ஸ்ரீ நான் சொல்லக்கூடாது, என்ன நான் சொல்லணும்னு சொன்னேன்? தன்னகரம். என்ன சொல்லணும்? தன்னகரம். அந்த தன்னகரம் சொல்லும் பொழுது நம்மளுடைய நாக்கோட நுனி எங்க இருக்கணும்? நடு பகுதியே இருக்கணும். எங்க இருக்கணும்? நடு பகுதி நா அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் ரன்னகரம் எங்க இருக்கணும்? நம்ம நாவின் நுனி எங்க இருக்கணும்? மேல்வாய் முன்பகுதியை தொடணும். எங்க தொடணும்? முன்பகுதியை தொடணும்ன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் தன்னகரம் எங்க பார்க்கணும்? தன்னகரம் எந்த இடத்துல தொடணும்? மேல்பல்லின் அடிப்பகுதியை தொடர்றதுனால நமக்கு எது பிறக்கிறது? ந பிறக்கிறது என்று பார்த்தோம். நம்ம தன்னகர வர இடத்துல ரன்னகரத்தை எழுதிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்? பொருள் மாறுபடும் என்பதை பார்த்தோம். நீங்க என்ன பண்ணணும்னா இந்த படத்தை வச்சு கூட நீங்க, அதாவது அந்த படம் பார்த்தோம் இல்லையா, நாக்கோட நுனி எங்க இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா, நாவின் நுனி எங்க இருந்தது, தன்னகர நா சொல்லும்போது எங்க இருந்தது, ரன்னகர நா சொல்லும்போது எங்க இருந்தது, அதே மாதிரி அதை பார்த்து நீங்க நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எளிதில் என்ன பண்ணலாம், இதை உச்சரிக்கலாம். எழுத்துப்பிழையும் நீக்கி நம்ம எழுதலாம். மீதி இருக்க 8 எழுத்துக்கள் மொத்தம் இல்லையா, மீதி இருக்கிற எழுத்துக்களை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இந்த அடுத்த வகுப்புல மீதி இருக்கிற எழுத்துக்களை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நன்றி.